அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிவின் சிறப்புகளை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே அறிவின் சிறப்பை பற்றி சஹாபாக்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் போதனை செய்துள்ளார்கள், அறிவை கற்றுக்கொள்ள வேண்டும், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், அதிகமாக சிந்திக்க வேண்டும் என்பதாகவெல்லாம் சஹாபாக்களை எப்படியெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதாக அந்த தொடரிலே சென்ற தொடரை பற்றி பார்க்கக்கூடிய சமயத்திலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்ட ஒரு அற்புதமான சந்தேகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறி அளித்த அழகான பதிலை பார்த்தோம். அந்த வகையிலே இமாம் ஜலாலுத்தீன் சுயூதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க. அந்த கிதாப்ல என்ன சொல்ல வராங்க, அந்த கிதாப் எப்படிப்பட்டதுன்னா லஆலில் மஸ்னூஆ, இதனுடைய பொருள் வந்து செய்யப்பட்ட முத்துக்கள் என்பதாக இது பெயர். இந்த கிதாப்ல என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல இருக்கக்கூடிய மௌலூஆன ஹதீசுகள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள், ஆனால் மௌலூஆன ஹதீசுகள் சரியான ராவிகள் அறிவிப்பாளர்கள் சரியான முறையில இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில சில குறைகள் உள்ள ஹதீசுகளை மௌலூ இட்டுக்கட்டப்பட்டது என்பதாக ஒன்று திரட்டி வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல நிறைய புழக்கங்கள் இருந்துச்சு. ஆனாலும் இவைகளெல்லாம் மௌலூஆன ஹதீசுகள் என்பதாக மௌலூஆன ஹதீசுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவங்க ஒரு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அந்த கிதாபின் பெயர் தான் லஆலில் மஸ்னூஆ, செய்யப்பட்ட முத்துக்கள் என்பதாக. அந்த கிதாபுல ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. இந்த ஹதீஸை எதுக்கு கொண்டு வராங்கன்னு சொன்னா, அழகான கருத்தை உடையதுதான், இதே கருத்தை உடைய நிறைய ஹதீஸுகள் ஆதாரபூர்வமானதாகவும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த கிதாபு இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. அந்த ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கும் ஹஸரத் சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இருவருக்கும் இடையிலே நடந்த ஒரு அற்புதமான சம்பவத்தை அந்த ஹதீஸ்ல கொண்டு வராங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு முறை நான் வந்து ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து நான் போறேன். போகக்கூடிய சமயத்துல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து நான் கேட்கிறேன், யா உம்மல் முஃமினீன், முஃமின்களுடைய தாயார் அவர்களே, அர் ரஜுலு யகில்லு கியாமுஹு வ யக்சுரு ரகாதுஹு. ஒரு இரண்டு விதமான நபர்களை பற்றி சொல்றாங்க. ஒரு மனிதர் எப்படி இருக்கிறாருன்னா, இவர் இவருடைய கியாம், இவர் நின்று தொழுகிறதெல்லாம் ரொம்ப கம்மி தான், ஆனா நிறைய எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருக்கிறார். இன்னொரு மனிதர் இருக்கிறாரு. அந்த மனிதர் எப்படிப்பட்டவர், யக்சுரு கியாமுஹு யகில்லு ரகாதுஹு, அவருடைய வணக்கங்கள் எல்லாம் அதிகமா இருக்கும், நிறைய எப்ப பார்த்தாலும் இபாதத் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, ஆனா அவருடைய தூக்கம் ரொம்ப கம்மியா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நபர். ஒரு நபர் அதிகமாக தொழுகுவார், குறைந்தபட்சம் தூங்குவார். இன்னொரு நபர் குறைந்தபட்சம் தான் தூங்குவார், ஆனால் அதிகமான அளவு அவர் இபாதத் செய்து கொண்டே இருப்பார். இப்படிப்பட்டு இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க.
இந்த இரண்டு நபர்கள்ல ஐயுஹுமா அஹப்பு இலைக, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே, இவங்க இரண்டு நபர்கள்ல உங்களுக்கு பிடித்த நபர் யாரு? அதிகமா தூங்குறவரா இல்ல அதிகமா தொழுகிறவரா என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க கேக்குறாங்க. உடனே அவங்க சொல்றாங்க, சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா சஅல்தனி. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களே, இதே கேள்விய நீங்க இன்னைக்கு எப்படி கேக்குறீங்களோ இதே மாதிரி நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி நான் கேட்டு இருக்கிறேன். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அஹஸனுஹுமா அக்லன். அவங்க அருமையான பதிலை தராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க சொன்ன பதிலையே நானும் உங்களுக்கு விடையாக தர்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, அஹஸனுஹுமா அக்லன். அந்த இரண்டு நபர்கள் சொல்றீங்கல்ல, ஒருத்தர் அதிகமா தொழுகிறவர், இன்னொருத்தர் அதிகமா தூங்குறவர், இந்த இரண்டு நபர்கள்ல யார் தெரியுமா நல்ல மனிதர்? அஹஸனுஹுமா அக்லன். இரண்டு நபர்களிலே அறிவால் யார் அழகானவர்களாக இருக்கிறார்களோ, உயர்ந்தவர்களாக இருக்கிறாங்களோ அவங்கதான் எனக்கு விருப்பமானவங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடை தர்றாங்க. இதை பார்த்த உடனே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் எப்பவுமே அடிக்கடி சந்தேகம் கேட்கிறவங்க தானே, மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அஸ்அலுக்கும் அஸ்அலுக அன் இபாதத்திஹிமா, இவங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய வணக்கத்தை பத்தி நான் கேட்கிறேன். ஒருத்தர் அதிகமா வணக்கம் செய்யறாரு, இன்னொருத்தர் வணக்கம் செய்யல, இதுதான் என்னுடைய கேள்வி. அவங்களுடைய குணமோ அவங்களுடைய அறிவோ அவங்களுடைய மனம் சம்பந்தப்பட்டதோ அதை பத்தி எல்லாம் நான் கேட்கல. இவங்க ரெண்டு பேர்த்துடைய இபாதத், ஒருத்தர் அதிகமான இபாதத் இருக்குது, இன்னொருத்தர் அதிகமான இபாதத் இல்ல, தூக்கம் தான் இருக்குது. இந்த இபாதத்தை சொல்லி நான் உங்கள்ட்ட கேட்டேன்னா நீங்க இருவரிலே யார் அதிகமான அறிவுடையவர்களா இருக்கிறாங்களோ என்பதாக பதில் சொல்றீங்களே என்பதாக அவங்க திரும்பவும் சந்தேகம் கேட்கிறாங்க. உடனே மீண்டும் பெருமாள் சொல்றாங்க, யா ஆயிஷா, ஆயிஷா அவர்களே, இன்னமா யுஸ்அலானி அன் உகூலு அன் உகூலிஹிமா, நாளை மறுமையில அவங்க இரண்டு நபர்களுமே, தூங்குறவராக இருக்கட்டும் தொழுதவராக இருக்கட்டும், இந்த இரண்டு நபர்களுமே எப்படி தெரியுமா கேள்விகள் கேட்கப்படுவாங்க? அவங்களுடைய அறிவை வைத்துதான். இவங்களுடைய அறிவை பற்றி தான் நாளைக்கு மறுமையில அவங்க கேள்வி கேட்கப்படும். முதன்மையாக இபாதத்து இது எல்லாமே இருந்தாலும் இந்த இபாதத்துகளை எல்லாம் இடைபடக்கூடிய மிஷினாக, இடைபட அவைகளுக்கெல்லாம் தகுதியை தரக்கூடிய உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடியதாக எது இருக்குதுன்னு பார்த்தோம்னா அறிவு தான் இருக்குது. இந்த அறிவை வைத்துதான் அவர்களை அவர்களிடம் நாளைக்கு கேள்வி கேட்கப்படும். ஃபமன் கான அஅகல அஃலலு ஃபித்துன்யா ஃபித்துன்யா வல் ஆகிரா, யார் இருவரிலே மிகுந்த அறிவாளியாக இருக்கிறாரோ அவர்தான் இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்தவராக சிறந்தவராக இருக்கிறாங்க என்பதாக பெருமானார் அவங்க பதில் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய ஹதீசுகளை நாம பார்க்கலாம் அறிவினுடைய சிறப்புகளை பற்றி. அப்ப இன்னைக்கு வெறுமனே இபாதத்து இபாதத்து என்பதாக சில கூட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கூட்டங்கள் எல்லாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? முதன்மையான விஷயம், நான் யாரை இபாதத்து செய்கின்றேன், என்னுடைய இபாதத்தினுடைய நிலைமை என்ன என்பதை எல்லாம் அவங்க சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா நான் யாருக்காக வேண்டிய இபாதத் செய்யறேங்கிறத பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். நான் அல்லாஹ்விற்காக தொழுகின்றேன், அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? ஒரு மனுஷன் கலிமாவே சொல்லல, அவன் நின்று தொழுதுகிட்டே இருக்கிறான், அவனுடைய தொழுகையுடைய நிலைமை என்ன ஆகும்? இதே மாதிரிதான் கலிமா சொன்னவர்கள் கூட அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த இரண்டு கலிமாக்களுடைய பற்றி உண்டான விளக்கங்கள்ல அறிவுகள்ல குறைபாடுகள் இருந்தாங்கன்னா அவனுடைய இபாதத்தும் இப்படிதான் இருக்கும் என்பதாக நம்ம நிறைய ஹதீசுகள்ல இருந்து பார்க்க முடியுது. இன்னும் இந்த உலகத்துல மக்களை நம்ம எதை வச்சு எடை போடுறோம்? பணங்களை வச்சு நம்ம எடை போடுறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல உண்மையிலேயே மதிப்புக்குரியவர்கள் சிறப்பிற்குரியவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த காலத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர் தான் அவங்க உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாங்க என்பதாக எல்லாம் நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த உலகத்துல உண்மையில் சிறந்தவர்கள் யாருன்னு சொல்லி சொன்னா அறிவில் சிறந்தவர்களாக இருக்கிறாங்களோ, யார் ஞானம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவங்கதான் சிறப்பிற்குரியவங்க என்பதாக, அவங்களதான் நம்ம மதிக்க வேண்டும், மதிக்கப்பட வேண்டியவர்கள் அவங்க தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக சொல்லித் தராங்க. அடுத்தபடியாக இன்னொரு மூன்று ஹதீஸ்களை பார்த்து இந்த ஹதீஸை பற்றி உண்டான விஷயங்கள்லாம் நிறைவு செய்யறாங்க இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அதுல முதலாவது ஹதீஸாக அவங்க கொண்டு வராங்க அனிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, ஒரு அற்புதமான ஹதீஸ். ஒவ்வொரு விஷயத்திலும் அறிவு எந்த அளவு எல்லா வஸ்துக்கும் எல்லா வஸ்துவிற்கும் எல்லா விஷயங்களுக்கும் முக்கியமானதாக இருக்குது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அந்த விஷயத்துல அறிவு எப்படி வேலை செய்யுது, அறிவு எந்த நிலைமையில இருக்குது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வாக்கியத்தை கொண்டு வராங்க. அனிமினி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, ஹஸரத் சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க அறிவிக்கிறாங்க, கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க, லி குல்லி ஷைஇன் ஆலத்துன், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களாக இருக்கட்டும், எந்த வஸ்துவா இருந்தாலும் அதுக்கு ஒரு கருவி இருக்கும். அதை நம்ம ஒரு விஷயத்தை செய்யறோம்னா, ஒரு பொருள் இருக்குன்னா அது எதுல இருந்து அது செய்வதற்கு ஒரு டூல்ஸ், ஒரு கருவி என்பதாக இருக்கும். வ உத்தத்துன், அதனுடைய சேமிப்பு அந்த பொருளிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்பதாக ஒரு விஷயம் இருக்கும். எல்லா பொருளுக்கும் அதை உண்டாக்குவதற்கு ஒரு மூலப்பொருள் என்பதாக ஒன்று இருக்கும். அந்த மூலப்பொருள் மூலமாக இந்த பொருளை நாம செஞ்சிடறோம். இந்த பொருளிலிருந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த சேமிப்பு பலன் என்பதாக ஒண்ணு இருக்கும். எல்லா பொருளுக்குமே இந்த ரெண்டு விஷயம் இருக்கும். என்ன ஆலத்தல் முஃமினி, முஃமினுடைய அந்த மூலப்பொருள் என்ன தெரியுமா? அல் அகலு, அறிவுதான் என்பதாக சொல்றாங்க. இது நிறைய ஹதீஸ்கள் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். வலி குல்லி ஷையின், அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல அபூதாவுதுல வரக்கூடிய ஒரு ஹதீஸ்ல இதே ஹதீஸ் இன்னொரு வார்த்தை இது அதிகமா சொல்றாங்க. என்ன ஆழத்தில் முஃமினி, முஃமினுடைய அந்த கருவி மட்டுமல்ல, வ உத்தத்தஹு, அவன் அவரிடத்தில் இருந்து அந்த முஃமினுடைய இடத்திலிருந்து சேமிப்பாக பலனாக கிடைக்கக்கூடிய அந்த பலன் கூட அல் அக்லு, அறிவுதான் என்பதாக அந்த ஹதீஸ்ல அறிவிக்கப்படுகிறது. வலி குல்லி ஷையின், மேலும் எல்லா வஸ்துக்களுக்கும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களுக்கும் மத்தியத்துன் ஒரு மனம் என்பதாக ஒரு மனம் இருக்குது. மத்தியத்துல் மரி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுடைய மனம் என்பது எது தெரியுமா? அல் அக்லு, அறிவுதான். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுக்கும் மனம் தரக்கூடியது, அவர்களுடைய அவர்களை சுப சுப சுகமாக வாழ வைக்கக்கூடியது, அவர்களுடைய வாழ்வை அழகாக்கக்கூடியது அல் அக்லு அறிவுதான் என்பதாக பெருமாள் சொல்றாங்க. அந்த ஹதீஸ் மேலும் சொல்றாங்க, வலிக்குல்லி ஷையின், மேலும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருக்கு இருந்தாலும் அதற்கு திஆமத்துன் ஒரு ஆதரவு என்பதாக ஒன்று இருக்கும். அதுக்கு ஆதாரமாக எல்லா பொருளுக்கும் ஆதாரமாக ஒரு விஷயம் இருக்கும் இல்ல, அந்த விஷயம் என்னன்னா திஆமத்து தீன், இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்திற்குண்டான ஆதாரமான விஷயம் என்ன என்பதாக நாம பார்த்தோம்னா அல் அக்லு அறிவுதான். வலி குல்லி கௌமின், இந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக வாழ்றாங்க. இந்த ஒவ்வொரு கூட்டத்திற்கும் காயதன் ஒரு நோக்கம் இருக்கும். இன்னைக்கு இஸ்லாத்திலேயே கூட நிறைய பிரிவுகள் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். காயத்துல் உப்பாதி, இப்படி எத்தனை பிரிவுகள் பிரிந்தாலும் அல்லாஹ்வினுடைய அடியார்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா, அவர்களுடைய முடிவு என்ன தெரியுமா, அல் அக்லு அறிவுதான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. வலிக்குல்லி கௌமின், இன்னும் எல்லா கூட்டத்தினருக்கும் தாஇன் ஒரு அழைப்பாளர் இருப்பாங்க. வ தாஇல் ஆபிதீன, இந்த ஆபிதீன்கள் இறைவனை வணங்கக்கூடியவர்களுடைய அழைப்பாளர் எது தெரியுமா, அல் அக்லு அறிவுதான். ஒரு மனிதன் இறைவனை வணங்க வேண்டும் என்றால் அவனை அந்த வணக்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியது என்ன என்பதாக பார்த்தோம்னா அல் அக்லு இறைவனை பற்றி உண்டான அந்த அறிவு தான். இறைவனுடைய பற்றி உண்டான அந்த அறிவு ஒரு மனிதனுக்கு பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அவன் உண்மையில் அவன் வணங்காமே இருக்க மாட்டான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீசுகளை நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இரவு முழுக்க நின்று வணங்குவாங்க, அவருடைய கால்கள் எல்லாம் வீங்கும் அளவு, அவருடைய கால்கள் எல்லாம் கூட அவரிடம் முறையிடுமாம், யா ரசூலல்லாஹ் எங்களை கொஞ்சம் பாருங்களே என்பதாக சொல்லி சொல்லுமா. காலு நான் இவ்வளவு வீங்கியிருக்கனே என்னை கொஞ்சம் பாருங்களே என்பதாக கேட்குமா. அந்த அளவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்குவாங்க. ஏன்? அவங்க வந்து பூரணமான அறிவு கொடுக்கப்பட்டாங்க. அந்த அறிவின் காரணமாகத்தான் அந்த இபாதத் அவரிடத்துல இருந்தது என்பதாக அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல வலிக்குள்ளி தாஜிரின், எல்லாமே வியாபாரமயம் தான் இந்த உலகத்துல. அப்ப ஒவ்வொரு வியாபாரிக்கும் பிதாஅத்துன், அவங்க அந்த வியாபாரம் செய்யக்கூடிய சரக்கு அந்த பொருள் என்பதாக ஒண்ணு இருக்கும். பிதாஅத்துல் முஜ்தஹிதீன, இஜ்திஹாத் செய்யக்கூடிய இறைவன்பால் முயற்சிக்கக்கூடிய அந்த முஜ்தஹிதீன்களுடைய ஆஹ் சரக்கு என்பது எது தெரியுமா, அல் அக்லு அறிவுதான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. வலி குல்லி அஹ்லி பைதின், ஒவ்வொரு குடும்பத்தார்களுக்கும் சரி, ஒவ்வொரு நிறைய ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் கையமுன் ஒரு தலைவர் இருப்பாங்க. அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துறதுக்கு, அந்த குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு தலைவர் ஒருத்தவங்க இருப்பாங்க. கையும் புயூதி சித்தியகீன, இந்த சித்தியகீன்கள் எல்லாம் இந்த உண்மையாளர்கள், அந்த அல்லாஹ்வையும் ரசூலையும் உண்மைப்படுத்தியவர்கள், அவர்களுடைய வீடு இருக்குது என்பதாக வச்சுக்கணும்னா அந்த வீட்டை எடுத்து நடத்தக்கூடியவர்கள் யார் தெரியுமா, அல் அக்லு அறிவுதான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. வலி குல்லிய ஹராபின், ஒவ்வொரு தரிசு நிலம், எதுக்குமே ஆகாம நம்ம போட்டு வச்சிருக்கோம்ல நிலம், அந்த ஒவ்வொரு தரிசு நிலத்திலையும் இமாரத்துன், அதுல ஒரு கட்டிடம் இருக்கும். ஆமா, இமாரத்துல் ஆখিரத்தி, இந்த மறுமையினுடைய கட்டிடம் என்பது எது தெரியுமா, மறுமையில இருக்கக்கூடிய மறு அந்த மறுமை என்ற அந்த தரிசு நிலத்தினுடைய கட்டிடம் என்ன தெரியுமா, அல் அக்லு அறிவுதான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. வலி குல்லி இம்ரியின், இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் சரி, அகீபுன் இவங்களுடைய சந்ததி என்பதாக, இவங்களுக்கு அடுத்தபடியாக ஒரு சந்ததி என்பதாக ஒரு மனிதர் இருப்பாங்க. யுன்சபு இலைஹி, இந்த மனிதரை பற்றி இந்த மனிதரோடு அவர் இணைக்கப்படுவார், இவருடைய பிள்ளை என்பதாக சொல்லப்படும். யுதுகரு பிஹி, அந்த பிள்ளையை பார்க்கும் போதெல்லாம் இவருடைய ஞாபகம் தான் வரும், அவங்க அப்பா மாதிரியே இருக்கிறாரு என்பதாக சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒவ்வொரு சந்ததி இருக்கும். வ அகிபு சித்தியகீன அல்லதீன யுன்சபூன இலைஹி வ யுதுகரூன பிஹி, இந்த சித்தியகீன்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் உண்மைப்படுத்தியவர்கள் இருக்கிறாங்க அல்லவா, இந்த சித்தியகீன்களுடைய சந்ததி எது தெரியுமா? இவங்க அவங்க அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அல் அகலு, அது அறிவு தான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. வலி குல்லி சஃபரின், இந்த உலகத்துல எத்தனையோ விதமான பிரயாணம் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பிரயாணத்திலேயும் ஃபுஸ்தாத்துன் ஒரு கூடாரம் இருக்குது. நிறைய ஒரு தூரத்துக்கு போறோம்னா அந்த காலத்துல எல்லாம் ஒரு தூரமா செல்லக்கூடிய சமயத்துல ஒட்டகத்துல தானே போவாங்க. போகக்கூடிய சமயத்துல இடையில இறங்கி தங்குவாங்க. ஒரு கூடாரம் ஒண்ணு இருக்கும், அந்த கூடாரத்துல தங்குவாங்க. இப்படி ஒவ்வொரு சஃபர்லையும் ஒவ்வொரு பிரயாணத்திலையும் ஒரு கூடாரம் இருக்கும். ஃபுஸ்தாத்துல் முஃமினீன, இந்த முஃமின்கள் எல்லாம் இந்த உலகத்திலிருந்து எதுக்காக வேண்டிய இது ஒரு பிரயாணம் தானே, இந்த பிரயாணத்துல அவங்க வைத்திருக்கக்கூடிய கூடாரம் என்ன தெரியுமா? அல் அக்லு, அறிவு என்பதாக முடிக்கிறாங்க. இப்படி எல்லா விஷயங்கள்லையும் ஒவ்வொரு விதமான நபர்களையும் சொல்லி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருள்களாக இருக்கட்டும், அதற்கு ஆதாரமான அது உருவாகக்கூடிய இடம், அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்பதை எப்படி பார்த்தாலும் அது அறிவு தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் சரி, எல்லா வித கூட்டத்தினருக்கும் சரி, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சரி, இறைவனை நம்பி அந்த சித்தியங்களுக்கும் சரி, எல்லா நபர்களுக்கும் ஆதாரமானது மிக முக்கியமானது என்பதாக பார்த்தோம்னா அறிவுதான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விதமா சொல்லி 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 காட்டுறாங்க. இப்படி எல்லா வகைகளுக்கும் முக்கியமானதாக அறிவுதான் இருக்கு. இன்னொரு ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன அஹப்பல் முஃமினீன, முஃமின்களிலேயே மிக நேசத்திற்குரியவர் யார் தெரியுமா? யாருக்கு நேசத்திற்குரியவர்? இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அல்லாஹ்விற்கு முஃமின்களையே ரொம்ப பிடித்தமான மனிதர் யார் தெரியுமா? மன், ஒரு நபர். நஸப ஃபீ தாஅத்தில்லாஹி அஸ்ஸ வஜல்ல, அவர் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு வழிபடுவதில் தயாரான ஒரு முறையில இருப்பார். எப்பவுமே அல்லாஹ்விற்கு வழிபட்டு கொண்டே இருப்பார். வ நஸஹ லி இபாதிஹி, அல்லாஹ்வுடைய இபாதுகளுக்கு அடியார்களுக்கு இவர் உபதேசம் செய்வார். வ கமுல அக்லுஹு, அவருடைய அறிவு பூர்த்தியானதாக இருக்கும். வ நஸஹ நஃப்ஸஹு, தனக்கும் அவர் உபதேசம் செய்து கொள்வார். ஃப அபுசர, தன்னிட்ட ஏதாவது குறைகள் இருந்தா அதுல ஆராய்ந்து பார்ப்பார். வ அமில பிஹி, அந்த குறை இருந்தா அதை தீர்த்தி கொள்றது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு அவர் அமல் செய்வார். ஐயாம ஹயாதி, அவருடைய வாழ்நாள் முழுவதும் அப்படி அமல் செஞ்சுட்டே இருப்பாரு. ஃப அப்படி இருந்தாருன்னா அவர் தான் இருக்கிறதுலயே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பிள்ளை பிள்ளை. ஃப அஃலஹ, அவர் தான் வெற்றி பெற்றவராக ஆகுவார். வாஞ்சஹ, ஈடேற்றம் பெற்றவராக ஆகுவார் என்பதாக பெருமாள் சொல்றாங்க.
அப்ப அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு மனிதராக ஆகணும்னா ஒரு நாலு ஐந்து விஷயத்தை சொல்றாங்க. ஒண்ணு, அல்லாஹ்விற்கு வழிபடணும். ரெண்டாவது, மக்களுக்கு எடுத்து சொல்லணும். மூன்றாவது, அறிவு பூர்த்தியானவராக இருக்கணும். நான்காவது, தன்னிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பற்றி ஆராயணும். ஐந்தாவது, அந்த குறைகள் இருந்தால் அதை திருத்தி அதன் பிரகாரமே அப்படியே அமல் செய்யக்கூடியவராக இருக்கணும். இந்த ஐந்து கடமைகள் இருந்தால் இவருக்கு அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான மனிதராக இவர் மாறிவிடுகிறார் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. நம்ம அறிவை பத்தி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் அறிவுபூர்வமாக பார்த்தோம், அதுக்கப்புறம் திருமறை வசனங்களை பார்த்தோம், அதற்கு பிறகு ஹதீசுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஹதீசுகள்ல இறுதியான ஹதீஸாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கொண்டு வராங்க. அதம்முக்கும் அகலன், உங்களிலே இருப்பதிலேயே அறிவிலே மிக பூரணமான அறிவுடையவர் யார் தெரியுமா? அஷத்துக்கும் லில்லாஹி தஆலா ஹௌஃபன். இருக்கிறதுலேயே ஒரு மனிதர் மிக அறிவு பூர்த்தியானவர் என்பதாக யாரை சொல்லலாம்னா, இருப்பதிலேயே யார் அல்லாஹிற்கு பயந்து அஞ்சி வாழுகின்றாரோ அவர்தான் என்பதாக பெருமாள் சொல்றாங்க. வ அஹ்சனுக்கும் ஃபீமா அமரக்கும் பிஹி, அல்லாஹ் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் ஏவுனானோ அதுல எல்லாத்துலயும் சரியான முறையில அவங்க நடந்து கொள்வாங்க. ஏன்னா அல்லாஹிற்கு பயப்படக்கூடியவர். வனஹா அன்ஹு நலரன், அவரு எதை பார்த்தாலும் அல்லாஹ் தஆலா தவிர்ந்து தவிர்ந்து இருக்க சொல்லக்கூடிய விஷயத்துல தவிர்ந்து நடந்து கொள்வார். இன்கான அகல்லக்கும் ததவ்வுஅன், அவர் இபாதத்திலே மிக குறைந்த நபராக இருந்தாலும் சரி, நிறைய இபாதத் செய்து கொண்டே இருப்பார். இவர்தான் இருக்கிறதுலேயே அறிவாளி என்பதாக சொல்ல முடியாது. இவர் என்ன, இவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதிகமான இபாதத்து என்பதாக பொருள் அல்ல. இவர் எப்படி இருப்பார்னா அல்லாஹிற்கு அஞ்சி நடப்பார். இருக்கிறதுலேயே அறிவுல பூர்த்தியான நபர், மிக அறிவு பூர்த்தியான நபர் யார் என்பதாக பார்த்தோம்னா மூன்று அடையாளத்தை பெருமாள் சொல்லி தராங்க. ஒன்னாவது, அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்பார். அந்த அஞ்சி நடப்பதன் காரணமாக என்ன செய்வார்? அல்லாஹ் எதை எதையெல்லாம் ஏவிருக்கானோ அதையெல்லாம் எடுத்து செய்வாரு. அல்லாஹ் எதை எதையெல்லாம் தடை செஞ்சிருக்கிறானோ அதை விட்டு தவிர்த்து கொள்வார். இவர் இபாதத்துல குறைந்த நபராக, அதிகமான இபாதத் செய்யாத நபராக இருந்தாலும் சரி, இவர் தான் இருப்பதிலேயே அறிவு பூர்த்தியானவர் என்பதாக பெருமானார் அவங்க சொல்லி சொல்லி தராங்க. இப்ப இது வரைக்கும் நம்ம ஹதீசுகள்ல பெருமானார் அறிவினுடைய சிறப்புகளை பற்றி என்னென்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க என்பதாக பார்த்துட்டோம். சரி, இப்ப அறிவு அறிவு என்பதாக சொல்லி சொன்னோம்ல, இந்த அறிவுனா என்ன, எதை பத்தி இந்த ஹதீசுகள் எல்லாம் சொல்லப்படுது, இதனுடைய வகைகள் என்ன என்பதை பற்றி இமாம்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.